Morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது 8 part inskirt collection, fully embroider, ஓகேங்களா? செம சூப்பரான ப்ரீமியம் பாப்ளின் கிளாத்தில் கொண்டு வந்திருக்கோம். சிங்கிள் பீஸோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 200 ரூபா. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India எடுத்துக்கலாம். நம்மளோட இன்ஸ்கர்ட்டோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, நம்ம இன்ஸ்கர்ட் என்ன கலரில் ஸ்டிச் பண்ணியிருக்கோமோ சேம் கலரில் நம்ம ஓவர்லாக்கிங் கொடுத்துருப்போம். ஸ்டிச்சஸ்மே சேம் கலரில் இருக்கும். ப்ளஸ் ஓவர்லாக் கூட உங்களுக்கு விடாத அளவில் நீட்டான டபுள் ஸ்டிச்சஸ் கொடுத்துருப்போம், ஓகேங்களா? ஸ்டிச்சஸில் பார்த்தாலே தெரியும், டபுள் டபுள் ஸ்டிச்சஸ், ஓகேங்களா? Premium quality, fully overlocked and complete embroidery poplin inskirt collection, ஓகேங்களா? பார்க்க அப்படியே பட்டு துணியாட்டம் இருக்கும். ஒரிஜினல் பாப்ளின் கிளாத்து. சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 200. மினிமம் 3 எடுத்தாலே free shipping all over India எடுத்துக்கலாம். செம சூப்பரான குவாலிட்டி, நீட்டான பேக்கிங் கவரோட நம்ம டிஸ்பேச் பண்ணுவோம், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஒன் வந்து சாம்பிளுக்காக ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். ஹைட்டு பார்த்தீங்கன்னா 95 சென்டிமீட்டர் இருக்கும். தாராளமாக டபுள் எக்ஸ்எல் இருக்கவங்க யூஸ் பண்ணிக்கலாம். டபுள் எக்ஸ்எல், ட்ரிபிள் எக்ஸ்எல் இருக்கவங்க கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஹைட்டு ப்ராப்பரான ஒரு 95 சென்டிமீட்டரில் பிராண்டட் இன்ஸ்கர்ட்டு தான் உங்களுக்கு. இன்ஸ்கர்ட்லேயே நம்ம பிரிண்ட் பண்ணியிருப்போம், ஓகேங்களாயா? சைஸோட மெஷர்மெண்ட் எல்லாமே உங்களுக்கு இன்ஸ்கர்ட்லேயே இருக்கும். செம சூப்பரான குவாலிட்டி. மேலேயுமே கம்ப்ளீட்டாக ஓவர்லாக் அண்டு டபுள் ஸ்டிச்சஸ் கொடுத்துருப்போம், ஓகேங்களா? ப்ரீமியமான குவாலிட்டியில் தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த மாதிரி ஸ்டிச்சஸ்லேயே உங்களுக்கு நம்ம நீட்டாக பிரிண்ட் பண்ணியிருப்போம். ஏன்னா பிராண்டடுன்றச்சே செம சூப்பராக இருக்கும். 8 part inskirt collection with 95 centimetre ஹைட்டுன்றது அதிலே ப்ராப்பராக இருக்கும், ஓகேங்களா? செம சூப்பரான குவாலிட்டி, ப்ரீமியமான பப்ளின், ஓகேங்களா? கலர்ஸ் எல்லாமே மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. எக்கச்சக்க ரீஸ்டாக் இருக்குது. கிட்டத்தட்ட 27 ஷேட்ஸ் இந்த ஒரு வீடியோவில் பார்ப்போம், ஓகேங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எக்ஸாக்ட் கலரை வீடியோலேயே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இண்டிவிஜுவல் இமேஜஸ் செக் பண்ணி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். செம்ம சூப்பரான பாப்ளின் இன்ஸ்கர்ட்டு. கலர்ஸ் பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா டார்க் ராணி பிங்க், ஓகேங்களா? நல்ல ஒரு டார்க்கு ராணி பிங்க் ஷேடு. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா it's like a red colour, ஓகேங்களாடா? ரெட்டில் ஃப்ளாரல் எம்ப்ராய்டரி, ஓகேங்களா? உருவம்லாம் இருக்காது, நீட்டான ஒரு எம்ப்ராய்டரி தான், ஓகேங்களா? ஃப்ளாரல் எம்ப்ராய்டரியில் ரெட் கலர். அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா magenta pink. It's like a வாடாமல்லி கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இதில் ஒரு ஃப்ளாரல் எம்ப்ராய்டரி கொடுத்துருக்கோம். நீட்டான டபுள் எம்ப்ராய்டரி, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா ஸ்னேகா மேம் க்ரீன் கலர், ஓகேங்களா? It's like ஒரு ரேடியம் க்ரீன் மாதிரி சட்டிலான ஒரு க்ரீன் கலர், ஓகேங்களா? செம்ம சூப்பராக இருக்குல்ல? இந்த மாதிரி நிறைய ஒர்க் சாரீஸ்க்கு நீங்கள் டார்க் கலர்ஸ் இல்லாமல் வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த கலர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே எக்ஸாக்டாக நம்மளோட இன்ஸ்கர்ட் ப்ராப்பராக உங்களுக்கு இதாகும். நிறைய பேர் வந்து சாரீஸ் ஃபோட்டோ அனுப்பி கூட நீங்கள் அதுக்கு மேட்சிங்கான இன்ஸ்கர்ட் வாங்கிக்கிறீங்க. ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் ஆரஞ்சு கலர், காவி கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு டார்க் ஆரஞ்சு கலரு. அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா bottle green. It's like a dark green colour, ஓகேங்களாடா? Bottle green, கரும்பச்சை கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி டார்க் க்ரீன் கலர் காம்போ. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா pastel orange peach colour combo, கனகாம்பர கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி டார்க் கனகாம்பர கலரு. அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா க்ரீன், தளிர் பச்சை சொல்லுவோம்ல, அந்த மாதிரி டார்க் க்ரீன் கலர், அதில் ஒரு லீஃப் எம்ப்ராய்டரி, ஓகேங்களா?
அப்புறம் பார்த்தோன்னா ராமா க்ரீன் கலர், ராமர் பச்சை ஆர் டிஸ்டம்பர் கலர் சொல்லுவோம்ல, அந்த கலரில் ஒரு பீஸ் இருக்குது. இது எல்லாமே 200 ருபீஸ் மட்டும்தான். 8 பார்ட் இன்ஸ்கர்ட்டு. இது பார்த்தீங்கன்னா dark navy blue shade. It's like a dark blue, கருநீல colour சொல்லுவோம்ல, அந்த மாதிரி டார்க் நேவி ப்ளூ ஷேடு. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா டார்க் மரூன் கலர், நல்ல ஒரு reddish maroon colour, dark red maroon ஓகேங்களா. இந்த நிறைய சில்க் சாரீஸ், பிரைடல் சாரீஸ்க்கு இந்த கலர் எக்ஸாக்டாக பொருந்தும், டார்க் மரூன் ஓகேங்களா. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுக்கிறீங்கன்னா 40 ரூபாய் ஷிப்பிங் வரும். இதே இது நீங்கள் நைட்டியோடு எடுக்கிறீங்கனாலும் கூட நீங்கள் எடுத்துக்கலாம் ஓகேங்களா. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் பாட்டில் க்ரீன்லேயே ஒரு பேஸ்டல் ஷேட் மாதிரி ஒரு டோன் ஓகேங்களா. மாங்காய் எம்ப்ராய்டரியோடு வரக்கூடியது, சூப்பரான ஒரு க்ரீன் கலர். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா it's like a dark blue, royal blue colour சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு ப்ளூ கலர் காம்போ ஓகேங்களா. அதில் வந்து தாமரை மொட்டு மாதிரி ஒரு டிசைன் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். செம்ம சூப்பராக இருக்குல்ல. கலர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கான்ட்ராஸ்டடாக இருக்கும். நல்ல ஒரு டார்க் ஷேட்ஸ் தான் எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு மாம்பழ கலர், டார்க் மாம்பழ கலர் ஓகேங்களா. அதில் ஃப்ளாரல் டிசைன். அப்புறம் பார்த்தீங்கன்னா கருப்பு metallic black colour, black colour embroidery இன்ஸ்கர்ட்டும் available இருக்குது ஓகேங்களாடா. பிளாக்ல ரெண்டு கலர் அவைலபிள் வந்திருக்கு. ஸோ வேணுங்கிறவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா க்ரீன், பாசி பச்சை க்ரீன் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு க்ரீன் ஷேட். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா செங்கல் பொடி ஆரஞ்சு ஷேடுன்னு சொல்லுவோம்ல, டார்க்கு செங்கல் பொடி கலர், அந்த மாதிரி ஷேடு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பிங்க்லேயே ஒரு டார்க் பிங்கிஷ் கலர், அதாவது ரெட்டுக்கும் பிங்க்குக்கும் நடுவில் உள்ள டார்க் பிங்க் ஓகேங்களா. It's like மாதுளம்பழ கலர்னு சொல்லுவோம், அந்த மாதிரி ஒரு ஷேட் ஓகேங்களாடா. நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான ராயல் ப்ளூ ஓகேங்களா. Royal blue or Pepsi blue சொல்லுவோம்னா அந்த மாதிரி ஒரு டார்க் பெப்சி ப்ளூ ஷேடு. அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா தளிர் பச்சை ஓகேங்களா. சூப்பரான தளிர் பச்சை கலரு. It's like பாசி பயிர் க்ரீன்னு சொல்லுவோம்ல, கிராம் ஃப்ளார் க்ரீன் அந்த மாதிரி க்ரீனு. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா எல்லோ, மஸ்டர்ட் எல்லோ, வெந்தய கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு வெந்தய கலர் எல்லோ. அப்புறம் பார்த்தோம்னா பீகாக் கலர், மயில் கழுத்து கலர் சொல்லுவோம்ல, டார்க் மயில் கழுத்து கலர், அந்த மாதிரி டார்க் மயில் கழுத்து மயில் ப்ளூ கலர் ஓகேங்களா. அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா க்ரீன், it's like a பிஸ்தா க்ரீன்லேயே ஒரு டார்க் ஷேடு மாதிரி ஒரு க்ரீன் ஓகேங்களா. க்ரீன்லேயே எக்கச்சக்க வெரைட்டிஸ் இருக்குது. உங்களோட இண்டிவிஜுவல் இமேஜஸ் பார்த்து கூட எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா இது ஒயின் கலர் மாதிரி டார்க்கு மரூனும் வயலட்டும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு இது ஒயின் கலர் ஓகேங்களாடா. செம்ம சூப்பராக இருக்கும். பிரிண்ட் எல்லாமே அதிலே உங்களுக்கு ஸ்டிக்கர் பண்ணியிருப்போம். ஓவர்லாக்டு 8 பார்ட்டு 95 சென்டிமீட்டர் எல்லாமே அதிலே நீட்டாக நம்ம பிரிண்ட் பண்ணி வந்துடும் ஓகேங்களாயா. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா coffee brown, it's like a dark coffee brown colour okay. நல்ல ஒரு கருங்காப்பி கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு ஷேடு. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான பிளாக் ஓகேங்களா. டார்க் பிளாக் கலரு, ஒரு மெட்டாலிக் பிளாக் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி டார்க் பிளாக் கலர் டோன்.
நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா ரெட்டு, ஓகேங்களா? டார்க் ரெட்டு, ஓகேங்களா? நல்ல ஒரு தக்காளி சிவப்பு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு டார்க் ரெட் கலரு. அப்புறம் பார்த்தோன்னா மேங்கோ எல்லோ, மஸ்டர்ட் எல்லோ மாதிரி மாம்பழ கலரில் ஒரு பீஸ் இருக்குது, ஓகேங்களா? நம்மளோட சாரீஸ்க்கு நீங்கள் வேணும் அப்படின்னாலும் இதில் எக்ஸாக்டாக அதுக்குள்ளே இன்ஸ்கர்ட் எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ash colour, it's like a dark cement colour சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு ஷேடு. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது பார்த்தீங்க பீகாக் ப்ளூ கலர், மயில் பச்சை கலர்னு சொல்லுவோம், மயில் க்ரீன் ஆர் மயில் ப்ளூ அந்த மாதிரி சொல்லுவோம். அதிலே இதில் லைட் டோன், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா peach colour tone, it's like a கனகாம்பர colour சொல்லுவோம்லடா, ஆரஞ்சும் பிங்க்கும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு ஷேடு, கனகாம்பர கலர், ஓகேங்களா? இது எல்லாமே ஃபுல் ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச ஷேடை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்மள்ட்ட இண்டிவிஜுவல் இமேஜஸ் செக் பண்ணி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். செம்ம சூப்பரான கலெக்ஷன், சூப்பரான ஆஃபரு. கிட்டத்தட்ட 30+ ஷேட்ஸ் இருக்குது, 30+ ஷேட்ஸ் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச ஷேடை நீங்கள் எடுத்துக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? Thank you so much all. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.